வணக்கம். ஏனோ இதன் மேல் ஒரு மயக்கம். அதை விளக்கிச் சொல்லவும் இந்த காரிகைக்கு ஏதோ ஒரு தயக்கம். மதுர தேன் சிந்தும் மகரந்த தூரிகையாள். ஆகையால் எந்நேரமும் தேனீக்களின் ரீங்காரம். வெள்ளி ஜரிகையால் இழைத்த இதழ்களாயிருக்கும். ஆகையால் சாமுத்திரிகா லட்சணத்தில் பூத்திருக்கின்றன. வெள்ளிக்கொலுசின் முத்துக்களாக கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கின்றன. கொஞ்சம் சலங்கைகளாக கொஞ்சம் கொஞ்சமாக செல்லம் கொஞ்சத்தான். ஆழ்கடலின் கிழிஞ்சல்களாக ஆளுக்கொரு திசையில் இதழ்கள் கிழிந்திருக்கின்றன. தேனூற்றை தேனீக்கள் தூர்வாரத்தான். வெயிலுக்கு குளிர்ச்சியாக சந்தனம் பூசிய இதழ்கள் சலனமின்றி சிரிக்கின்றன. கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சியாகத்தான். மதனமோக ரூபம் கண்டு மனம் சஞ்சலம் கொள்ளும். மயக்கியது மதுகாமினியாச்சே. இதன் வாசனையும் காற்றில் மிதக்கிறது. இக்காலத்தில் மதுரகவியாழ்வார் இருந்திருந்தால் மதுகாமினியை பறித்தெடுத்து பூமாலையாகவும் பாமாலையாகவும் தொடுத்து மதுசூதனனுக்கு சூட்டியிருப்பார். கொத்தாக மலரும் மற்ற பூக்களில் ஒரு முறை மலர்ந்த பின் பூக்களோடு சேர்ந்து பூக்களை தாங்கிய பிரத்யேக கிளையும் உதிர்ந்துவிடும். இந்த பூக்களில் நான் கண்டு வியந்த மற்றொரு சிறப்பு யாதெனில் கொத்தாக இருக்கும் காம்பிலிருந்து மீண்டும் மீண்டும் மொட்டுக்கள் அரும்பி மலர்கின்றன. நன்றி.